பஞ்சவர்ணம், அந்த மீன் மசாலா பொடி எடுமா.
இந்தாம்மா.
குடுமா, இதை போட்டு மசாலா போட்டால் மீனுக்கு நல்லா இருக்கும்மா வறுக்கிறதுக்கு.
அம்மா, மீன் மசாலா மட்டும் போடுவீங்களா? இது கூட வேற எதனா சேர்த்து கலந்து போட்டு தடவீங்களாம்மா மீனுக்கு?
இது என்னடா கேள்வி? கண்ட மீனுக்கு உப்பு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு கலந்து வச்சு போட்டால் கூட மீன் பொரிச்சா சூப்பராக தான்டா இருக்கும்.
அம்மா, இப்போ இந்த மீனா கூட மீன் மசாலா கூட வேற ஏதோ போட்டு பேஸ்ட் போட்டு கலந்து வச்சிருக்கேன், என்னென்ன போட்ட சொல்லுமா?
மிளகாத்தூள், சால்ட் உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் போட்டு கலந்துக்கோ. கூட கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலாவும் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஃபிஷ் ஃப்ரையும் போட்டு கலந்தோன்னு வச்சுக்க, மசாலா சூப்பராக இருக்கும்டா டேஸ்ட்டு.
அம்மா, இந்த மீனுக்கு பேஸ்ட் தடவும் போதே வாசனையாக இருக்குதுமா, கம கமன்னு நாக்கு ஊறுதுமா.
நாக்கு ஊறுதா? இரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, ஒரு 1 ஹவர் ஊறட்டும். ஊறிச்சுன்னா தோசை தவால போட்டு திருப்பி திருப்பி பொரிச்சு தரேன். ஒரு புடி புடிடா செல்லம். பஞ்சவர்ணம், நீ போய் உக்காருமா. இந்த சாதம் வெடிச்சாச்சு, சங்கரா மீன் குழம்பும் வச்சாச்சுமா. மீன் 1 மணி நேரம் பொறுத்து வறுத்துக்கலாம் சாப்பிடும் போது. வா போகலாம் ஆளுக்கு.
எங்கம்மா அண்ணி ஆளைய காணோம்?
அவங்க அம்மா ஃபோன் பண்ணாங்கன்னு சொன்னேன், பண்ணி பேசின்னு இருக்காளோ என்னவோ. இன்னும்மா இவ்வளோ நேரமும் ஆளை காணோம், இல்லை படுத்து தூங்கிட்டாளா என்னன்னு போய் பார்க்கணும் இரு.
ஹலோ அம்மா, எப்படிம்மா இருக்க?
ஹலோ அன்னக்கிளி செல்லம், எப்படிம்மா இருக்க? ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்துட்டியா? எப்பம்மா என்னம்மா சொன்னாங்க டாக்டர்? எப்போ போயிட்டு வந்த? யார் கூட போனேன்?
அம்மா போதும் நிறுத்துமா, எதுக்குமா பட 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 படன்னு பேசுற? பொறுமையாக தான் பேச, எங்க ஓடிட்டு போறேன்?
சரிடி சரிடி அன்னக்கிளி, கோச்சிக்காத. நீ ஹாஸ்பிட்டல் போயிருக்கன்னு உங்கள் மாமியார் சொன்னாங்க, அதனால தான் கேட்டேன். அது படபடன்னு கேட்டுட்டேன், பொறுமையாக தான் கேட்டிருக்கணும். என்ன பண்ணுறது, எனக்கு பழக தோசம் அது.
சரி சரி, பொறுமையாக பேசுமா என்கிட்ட. எனக்கு படபடன்னு பேசினா எனக்கு பிபி ஏறுதுமா, கோவம் வருதுமா.
என்னம்மா பிபி சுகர்லாம் செக் பண்ணாங்களா? பிபி எவ்வளோ இருக்கான், கோவம் வருதுன்ற வேற.
அம்மா, பிபி சுகர்லாம் எதுவும் இல்லைம்மா, எல்லாம் நார்மலாக இருக்குன்னு சொல்லிட்டு மாத்திரைலாம் குத்து அமைச்சிருக்காங்க. நல்லா ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்கம்மா. எல்லாம் எங்கள் நாத்தனார் எங்கள் மாமியார்லாம் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்கம்மா, எங்கள் வீட்டுக்காரெல்லாம்.
சரிம்மா, உங்கள் மாமியார் ரிட்டன் போனியா உங்கள் நாத்தனார் ரிட்டன் போனியா ஹாஸ்பிட்டலுக்கு?
அம்மா, எங்கள் நாத்தனார் தாம்மா இட்டுன்னு போனேன் பஞ்சவர்ணத்தை.
ஏன்டி அவளை போய் கூட்டின்னு போனேன்? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேனா?
அம்மா, அப்போ ரெண்டாவது பிரசவத்துக்கு நான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு வா.
இல்லை இல்லடி, ரெண்டாவது பிரசவம்லாம் மாப்பிள்ளை வீட்டில் தான் பார்க்கணும், அவங்க தான் செய்யணும். நான் தான் முதல் குழந்தைக்கு பார்த்து அமிச்சேன்ல, அங்கேயே இரு.
போதும் நிறுத்துமா. அப்போ நான் யாரை இட்டுன்னு போனால் உனக்கு என்ன வந்தது? என் மாமியார் நாத்தனார்லாம் எங்கள் வீட்டில் நல்லாவே என்னை பார்த்துக்கிறாங்க உன்னை விட. சும்மா பேசிக்கின்னு இருக்காத. என் நாத்தனார் இட்டுன்னு போனாங்க, ஏன் இட்டுன்னு போகிறேன் எல்லாம் நீ கேட்காத. என்னை இந்த வீட்டில் மகாராணி மாதிரி பார்த்துக்கிறாங்க. ஒவ்வொரு இதுவும் பார்த்து பார்த்து தான் செய்கிறாங்க. இப்போ கூட எங்கள் அத்தை தான் மீன் சமைச்சுன்னு இருந்தாங்க. அத்தை நான் வந்து ஹெல்ப் பண்ணட்டுமான்னு கேட்டேன். வேணாம்மா, நீ போய் ரெஸ்ட் எடுமா, போய் படுத்து தூங்குமா அப்படின்னு சொல்லி அமிச்சாங்க. அங்கங்கே மாமியாருங்க என்னென்ன வேலை வாங்குறாங்க தெரியுமா? மருமலை எப்படி எப்படிலாம் குடும்பம் பத்துறாங்க தெரியுமா? உடம்பு சரியில்லைன்னா ஒரு கிளாஸ் தண்ணி கூட வச்சு தர மாட்டேன்றாங்க சுத்தண்ணி. நீ என்னடான்னா என் மாமியார் நாத்தனாரை பற்றி நீ என்கிட்ட எதிர்வா திருப்பி விட பார்க்குறியா என்கிட்ட?
சரிடி சரிடி அம்மா, உன் நாத்தனாரையும் மாமியாரையும் தலையில தூக்கி வச்சு ஆடு ஜிங்கு ஜிங்குன்னு.
போதும் நிறுத்துமா. ஒரு பொண்ணுக்கு நல்லதை மட்டும் சொல்லி கொடு, கெட்டதெல்லாம் சொல்லி கொடுக்காத. வாழ போய்க்கிற இடத்துல எல்லாரையும் சேர்த்து பிடிச்சி வாழணும் பொண்ணுன்னு நினை. இது மாதிரிலாம் பேசுறதா இருந்தால் என்கிட்ட ஃபோனே பண்ணாதம்மா. நான் இங்கே சந்தோஷமாக ஜாலியாக தான் இருக்கேன், நான் நல்லா பார்த்துக்கிறாங்க. நீ ஃபோனை வெய் போதும்.
மாமியார் வீட்டை விட்டு கொடுக்காத பேசுறடி அம்மா. சரி, உன் பொண்ணு என்ன பண்றா அசின?
என் பொண்ணு ஸ்கூல் போயிருக்காம்மா, வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், இன்னும் வரல.
அன்னக்கிளி அன்னக்கிளி வாமா, என்னம்மா பண்ற?
அண்ணி அண்ணி, அம்மா கூப்பிட்டு சொன்னாங்க அண்ணி. இவ வேற எப்போ வந்தான்னு தெரியல. எங்கள் அம்மாவை பற்றி என்ன நினச்சிருப்பாளோ. அம்மா சரி ஃபோன் வைம்மா, எங்கள் அத்தை கூப்பிட்றாங்க, நான் போய் பார்க்குறேன். பாய்மா.
நல்லதுக்கே காலம் இல்லை, இவளுக்கு நல்லது செய்ய போனா அவள் நம்மளுக்கே திரும்புறா.
அண்ணி அம்மா கூப்பிட்றாங்க அண்ணி, வாங்க அண்ணி போகலாம். எங்கே பஞ்சு வரனா அத்தையை காணோம். அண்ணி அம்மா ஒரு வேளை மீன் வறுக்கிறதுக்கு போயிருப்பாங்க அண்ணி. நீங்கள் போய் உட்காருங்க டைனிங் டேபிளில், நான் போயிட்டு அம்மா கூட போய் மீன் எடுத்துகிட்டு வரேன், வறுத்த மீன்லாம். சரிம்மா போய் எடுத்துட்டு வா. எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க என் மாமியார் நாத்தனாரெல்லாம். எங்கள் அம்மா ஏன் அவங்களுக்கு எதிராக என்னை திருப்பி விட பார்க்குறாங்கன்னே தெரியலையே. அம்மா நான் ஸ்கூல்லேருந்து வந்துட்டேன். எங்க அத்தை வந்திருக்காங்க நாங்களே, எங்க அத்தை? வாடி வாடி, வரும்போதே யாரு உனக்கு சொன்னது எங்க அத்தை வந்திருக்காங்கன்னு? எனக்கு காலையிலேயே தெரியுமா, பாட்டி என்கிட்ட சொல்லிட்டாங்க இன்னைக்கு அத்தை வர போறாங்க, எங்க அம்மா ஹாஸ்பிடல் செக்கப் கிட்ட போறாங்கன்னு சொல்லிட்டாங்கம்மா. அதனால தான் நானே மிஸ் கிட்ட சொல்லிட்டு 1 hour permission போட்டு வந்துட்டேம்மா, வயிறு வலிக்குதுன்னு.
அசின் செல்லம், அப்போ தனியாவா வந்த?
இல்ல பாட்டி, ஸ்கூல்ல இருந்து அப்பாக்கு கால் பண்ணாங்களா, அதோட அப்பா வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க.
நான் கூட ஸ்கூல்ல இருந்து அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு போகலாமான்னு சொன்னேம்மா. வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாம்மா இவ. என்னன்னு கேளுமா, எப்படி இருக்கான் வயிறு வலி கேளுமா அவளை.
என்னன்னு செல்லம், உண்மையாவே உனக்கு வயிறு வலியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி, சும்மா அலலாய்க்கு. அட அச்சின் செல்லம், எப்போ வந்த ஸ்கூல்ல இருந்து? அத்தை நான் தான் அத்தை இன்னைக்கு சீக்கிரமாவே வயிறு வலிக்குதுன்னு பொய் சொல்லிட்டு வந்துட்டேன் அத்தை. நீங்க ஊர்ல இருந்து வருவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் சீக்கிரமா வந்துட்டேன் அத்தை. அச்சின் செல்லம், இது மாதிரிலாம் பொய் சொல்லிட்டுலாம் வரக்கூடாதுடா தங்கம். ஒழுங்கா படிச்சு நல்லா படிச்சு மார்க் எடுக்கணும்டா பட்டு. இப்போ எக்ஸாம் டைம்லாம் இருக்குதுல்ல, இது மாதிரி பொய் சொல்லிட்டுலாம் வரக்கூடாது. நான் அத்தை லீவுக்கெல்லாம் நான் வரதான் போகிறேன். அசிம்ரனி அப்படின்னு தான் வரப்போகிறேன். நீ இப்படிலாம் பொய் பேசக்கூடாது, புரியுதா? இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் உனக்கு, புரியுதா? சரிங்க அத்தை, பொய் பேச மாட்டேன் அத்தை. நான் நல்லா படிச்சுட்டு பெரிய ஆளா ஆவேன் அத்தை. நீங்க சிம்ரனியும் வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க லீவுக்கு. சரிடே செல்லம், வா சாப்பிடலாம் வாங்க.
எல்லாரும் சாப்பிடுங்க, யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ கேட்டு வச்சு சாப்பிடுங்க. ஒரு புடி புடிங்க. சங்கரா மீன் குழம்பு வச்சுக்கிறேன் பாரு, கண்டை மீன் பொரிச்சு வச்சுருக்கேன், எது வேணுமோ வச்சுக்கின்னு சாப்பிடுங்க.
ஞம், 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 ஞம்.
அம்மா, கண்ட மீன் வறுத்து வச்சது சூப்பராக இருக்குதுமா, டேஸ்டாக இருக்குதுமா.
பாட்டி, இந்த சங்கரா மீன் குழம்பு தான் பாட்டி சூப்பரா இருக்குது. உங்க கை வண்ணமே சூப்பர் பாட்டி. சிம்ரன் செல்லா, எங்க அம்மா மீன் குழம்பு மீன் பொரிக்கிறது எல்லாம் சூப்பரா பண்ணுவாங்க. எனக்கு கூட தெரியாதுடா செல்லா.
சரி சரி, எல்லாம் அமைதியாக சாப்பிடுங்க. சாப்பிடும் போது பேசக்கூடாது.
ஏ ஜாலி, வீடு வந்துச்சு, ஜாலி ஜாலி.
பிங்கி செல்லம், வாடா செல்லம், நம்ம உள்ளே போகலாம்.
அப்பா அப்பா, இந்த பைக்லயே இன்னொரு ரவுண்டு போயிட்டு வரலாமாப்பா? ஏய் பிங்கி, இப்பதானே ரவுண்டு போயிட்டு வந்தேன், ஒழுங்கா போ வீட்டுக்குள்ள. என்னம்மா பாட்டியும் அத்தையும் யாருமே காணோம்? அங்க பாருங்க, சாப்பிட்டு வச்ச தட்டு கூட எடுத்து கழுவாம வச்சிருக்காங்க. நான் என்ன பண்றது? எல்லா வேலையுமா நானே செய்ய முடியும்? தண்ணி வேற வரா மாதிரி இருக்கு. குடத்தை எத்துமே வச்சாதான் அந்த கியூல கட்டி நம்ம தண்ணி பிடிச்சின்னு வர முடியும். என்னத்த பண்றது? நான் போய் எடுத்து வைக்கிறேன்.
கொஞ்சம் இருமா சரோஜா. சரோஜா நில்லுன்னு சொல்கிறேன்ல, நீ எடுக்காத. அவங்களே வந்து அந்த தட்டை எடுக்கட்டும், நீ எடுக்காத.
அப்பனா நான் குடையத்துன்னு போய் தண்ணியாவது பிடிச்சின்னு வரேங்க. அம்மா நில்லுமா, இப்பதானே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன், எதுக்குமா நீ அதுங்காட்டி தண்ணி பிடிக்க போற? அத்தையும் பாட்டியும் போய் பிடிச்சின்னு வரட்டுமேம்மா. அமைதியா இருடா பிங்கி, அம்மா தான் செஞ்சாகணும். அவங்களாம் யாரும் செய்ய மாட்டாங்க, ஒரு தொட்டை கையில தொட மாட்டாங்கடா.
ராதிகா, ராதிகா, இங்க வா. அம்மா, அம்மா.
ஏன்னா நான் எதுக்கு நான் கத்தின்னு இருக்கேன்?
எதுக்கு நான் கத்திங்கிறேன்னு கேட்குற? அங்கே என்ன ஆகுது? சாப்பிட்டு வச்ச தட்டு கூட எடுத்து கழுவ மாட்டியா? அப்படியே விட்டு போயிருக்கியா அம்மா நீயும்? அங்கே நல்லா கண்ணை திறந்துட்டு பாரு.
ஓ அதுவாண்ணா, அண்ணி வந்தா எடுத்து கழுவு போறாங்க, அதுக்கு என்ன போய் கத்தின்னு இருக்க?
இங்கே பாரு, ஒழுங்காக சொல்லிட்டேன். உங்கள் அண்ணி ஒன்று இந்த வீட்டு வேலைக்காரி கிடையாது, அவ என் பொண்டாட்டி, புரியுதா? அவளை வந்து நீ வேலை வாங்குற வேலைலாம் நீ வச்சுக்காத. நீ சாப்பிட்ட தட்டை நீ கழுவி வைக்கிற. போ, எடுத்து கழுவி வை.
இத்தனை நாள் அவங்க தானே செஞ்சாங்க, இன்னைக்கு நான் என்ன செய்ய சொல்ற?
இத்தனை நாளாக அவள் செஞ்சிருக்கலாம், இனிமேட்டுக்கு நீ தான் செய்யணும். என் பொண்டாட்டியெல்லாம் நீ வேலை வாங்காத.
நல்லா குனிஞ்சி எடுங்க அத்தை. அப்பா அத்தை நீங்க சொன்னாதான்ப்பா கேக்குறாங்க.
ஹலோ ஹலோ, இன்னைக்கு ஆஃபீஸில் 1 hour permission போட்டு வந்திருக்கேன். மேனேஜர் கிட்ட சொல்லிடுங்க.
நண்பர்களே, எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அத்தைக்கும் சண்டை. எங்கள் பாட்டி வந்து சண்டை போட போகிறாங்க. அடுத்த வீடியோவை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.